அந்தரங்க பாவத்தினால் வேதனையுற்றாயோ, அவர் திரு இரத்தத்தினால் ஆனந்தம் பெற்றிடவா. வாலிப நாளில் உன் தேவனை தேடி ஓடி வா, பாவி உன்னை அழைக்கிறார் ஏசுராஜனே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகத்துவம் நிறைந்த நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மார்க் எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 40ஆம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். சில ஸ்திரீகளும் தூரத்தில் இருந்து பார்த்து கொண்டிருந்தார்கள். அவர் கலிலேயாவில் இருந்தபோது அவருக்கு பின் சென்று ஊழியம் செய்து வந்த மகதலேனா மரியாளும் சின்ன யாக்கோபுக்கு யோசேக்கு தாயாகிய மரியாளும் சலோமே என்பவளும் அங்கே இருந்தார்கள். எல்லா புதிய ஏற்பாடுகளிலும் சிலுவைக்கு சமீபத்தில் நின்று கொண்டிருந்த சீஷர்கள் இன்னும் மற்ற பிரியமானவர்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அவர்களில் மகதலேனா மரியாளும் சலோமியும் சின்ன யாக்கோபின் தாயாகிய மரியாளையும் குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. யோவான் சுவிசேஷத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது போல ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் தாயாகிய மரியாளும் அங்கே இருந்தார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கலிலேயாவில் இருந்தபோது இந்த ஸ்திரீகள் எல்லாரும் அவருக்கு ஊழியம் செய்தார்கள். அவரோடே இவர்கள் எல்லாரும் எருசலேமுக்கு வந்திருந்தார்கள். அவர் சிலுவையிலே அறையப்பட்ட போது கடைசி பரியந்தம் இவர்கள் அவர் பக்கத்திலே நின்றார்கள். யோவான் நிருபத்தில் 11ஆம் அதிகாரத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து லாசரை உயிரோடு எழுப்பும்படிக்கு யூதர்களுக்கு மத்தியிலே வந்தார். அவருடைய சீஷர்களும் அவரோடு அங்கே சென்றார்கள். அந்நாட்களிலே யூதர்கள் மத்தியிலே அவருக்கு அபாயம் இருந்தது. அங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு அபாயம் இருக்கிறது என்பதை அறிந்த தோமா மற்ற சீஷர்களை பார்த்து, நாமும் அவரோடு மரிக்கும்படி போவோம் வாருங்கள் என்று சொன்னான். அதே போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அவர்கள் கைது செய்த போது எல்லா சீஷர்களும் அவரை விட்டு தூரம் போனார்கள். சிலுவையிலே அவரை அவர்கள் அடித்தபோது யோவானை தவிர மற்ற யாரும் அவர் பக்கத்தில் கிடையாது. இயேசு கிறிஸ்துவுக்காக தம் ஜீவனையே கொடுப்பேன் என்று சொன்ன பேதுரு கூட 3 முறை அவரை மறுதளித்திருந்தார். உண்மையிலே சொல்லப்போனா மரண பயத்தினாலே எல்லா சீஷர்களும் ஒளிந்து கொண்டார்கள். இந்த ஸ்திரீகளோ அப்படி செய்யாமல் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம்முடைய பிராணனை விடும் வரை அவர் பக்கத்திலே நின்று கொண்டிருந்தார்கள். அது மட்டுமல்ல, அவரை கல்லறையில் அடக்கம் செய்யும் வரைக்கும் அவருக்கு அக்கம் பக்கத்தில் அவர்கள் இருந்தார்கள். தேவனை பற்றி அவர்களுக்கு இருந்த அன்பு அவர்களை சமாதானத்தோடு இருக்க விடவில்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கல்வாரி சிலுவையிலே மரணம் அடைந்த பின்பு அவருடைய சரீரத்தை அடக்கம் பண்ணும்படிக்கு சுகந்த திரவியங்களை எடுத்துக்கொண்டு இந்த ஸ்திரீகளே ஓய்வு நாளிலே அதிகாலையிலே அவர்கள் கல்லறை தேடி வந்தார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலின் முதல் சாட்சியாக இந்த ஸ்திரீகளே காணப்பட்டார்கள். தேவனுடைய உயிர்த்தெழுதலின் சந்தோஷமான செய்தியை சீஷர்களுக்கும் மற்றவர்களுக்கும் இவர்களே தெரிவித்தார்கள். தம்முடைய உயிரை குறித்து கவலைப்படாதபடிக்கு விசுவாசத்தோடு தேவனுக்கு உண்மையாயிருந்தார்கள். இந்த ஸ்திரீகள் எல்லாம் தேவனுடைய உண்மையான பின்பற்றக்கூடியவர்களாய் காணப்பட்டார்கள். ஆண்டவர் சொல்லியிருந்தார், யார் தன்னுடைய ஜீவனை காத்துக்கொள்ள முயற்சிக்கிறானோ அவன் அதை இழந்து போவான். யாரெல்லாம் எனக்காகவும் சுவிசேஷத்திற்காகவும் தன் ஜீவனை கொடுக்கிறார்களோ அவர்கள் அதை காத்துக்கொள்வார்கள். உலகத்தினுடைய பயத்தின் நிமித்தம் தேவனை, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ள பயமாக இருக்கிறதா? நம்மளுடைய ஆத்துமாவின் பாதுகாப்புக்காக இப்பொழுதே தேவனை ஏற்றுக்கொள்வோம். தேவன் உங்களுக்கு உதவி செய்வாராக.